மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து சிலப்பதிகாரத்தை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில கடலாடு காதையில மாதவி நிகழ்த்திய பதினோரு ஆடல்களை நேற்றைய தினம் வரை நாம் பார்த்து மகிழ்ந்தோம். பதினோரு ஆடல்களை பூம்புகார் நகரத்திலே நடைபெற்ற இந்திர விழாவிலே நிகழ்த்தி காட்டினாள் மாதவி என்ற நிலையிலே தனக்கு மட்டுமே மாதவியின் கலை பயன்பட வேண்டும், அந்த கலையை தான் மட்டுமே ரசிக்க வேண்டும் என்ற அதீத விருப்பம் கொண்டிருந்த கோவலன் மாதவி பல பேருக்கு முன்னால் ஆடிய அந்த நாட்டிய நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு மனதளவிலே ஊடல் கொள்கிறான், கோபம் கொள்கிறான். மனதளவிலே ஒரு ஏக்கமும் தாக்கமும் ஏற்படுகிறது. அப்படி ஊடல் கொண்ட கோவலனை எப்படி ஆற்றுப்படுத்துவது, எப்படி கடை தேற்றுவது, எப்படி அவனை மீண்டும் ப பழைய நிலைக்கு கொண்டு வருவது என்று கவலையுற்ற மாதவி மறுபடி அவனை உவப்பில் ஆழ்த்துவதற்காக கலை நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அந்த நாட்டிய பதினோரு ஆடல்களை நிகழ்த்திவிட்டு இல்லத்திற்கு திரும்பியதற்கு பிறகு கோவலனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக நீராடுகிறாள். அந்த நீராடலை பற்றி இளங்கோவடிகள் சொல்லி இருக்கிற செய்தி உண்மையிலேயே தமிழனுடைய நாகரிக சிறப்பையும் தமிழனுடைய உயர்ந்த ஒரு பண்பாட்டு சிறப்பையும் உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. அவள் நீராடிய அழகே ஒரு அற்புதம் என்பதனை இளங்கோவடிகளினுடைய பதிவிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. பண்டைய நாகரிக சிறப்பு அதன் மூலம் வெள்ளிடை மலையாக தெரிகிறது. பத்து துவரினும் ஐந்து விரையினும் முப்பத்தி இரு வகை ஓமாளிகையினும் ஊறின நன்னீர் உரைத்த நெய்வாசம் நாரிரும் கூந்தல் நலம் பெற ஆட்டி புகையில் புலர்த்திய பூமென் கூந்தலை வகைதொறும் மான்மத கொழுஞ்சேரூட்டி என்று இளங்கோவடிகள் மாதவி நீராடிய அழகை நமக்கு விதந்து பேசியிருக்கிறார். பத்து துவர், பத்து துவர் என்று சொன்னால் நாவல், கடுக்காய், நெல்லி, தாண்டிக்காய், ஆல், அரசு, அத்தி, இத்தி, கருங்காலி, மாந்தளிர் என்று பத்து வகையான தளிர்கள், பத்து வகையான இலைகள், பத்து துவர்கள். இந்த பத்து துவரையும் ஊற வைத்து, தண்ணீரிலே ஊற வைத்து அதோடு அத்தோடு ஐந்து விரைகளை கலந்திருக்கிறாள். அது என்ன ஐந்து விரை? கொட்டம், துருக்கம், தகரம், அகில், சந்தனம் என்ற ஐந்து விரைகளை, மலர்களை அதிலே சேர்த்திருக்கிறாள். அதை கேட்பதற்கே நமக்கு வியப்பாக இருக்கிறது. இப்படி பத்து துவரையும் ஐந்து விரையையும் முப்பத்தி இரண்டு வகை ஓமாளிகை, ஓமாளிகை என்று சொன்னால் மணப்பொருள்கள், இலவங்கம், பச்சிலை, கக்கோலம், ஏலம், நாகனம், கொட்டம், நாகம், மதா அரிசி, தக்கோலம், நன்னாரி, வெண்கோட்டம், கஸ்தூரி, வேரி, இலாமிச்சை, கண்டில், வெண்ணெய், கடு, நெல்லி, தான்றி, துத்தம், அரேணுகம், காஞ்சி, சயிலேகம், புழுகு, புன்னை, நருந்தாது, புலி உகிர், பூஞ்சரளம், தமாலம், வகுளம், புதுமுகம், கொடுவேரி, இப்படி முப்பத்தி இரண்டு வகை ஓமாளிகை பொருள்கள், முப்பத்தி இரண்டு வகையான மணப்பொருள்களை அத்தோடு கலந்திருக்கிறாள். பத்து துவர், அதுபோல ஐந்து விரை, அதுபோல முப்பத்தி இரண்டு வகை ஓமாளிகை, இவற்றையெல்லாம் ஒன்றாக சேர்த்து நீரிலே கலந்து ஊற வைத்து அதற்கு பிறகு என்ன செய்கிறாள்? வெயிலிலே வைத்து இளஞ்சூடாக வைத்து தலையிலே நெய் தடவப்பட்ட அந்த கூந்தலிலே படுகிற அளவிற்கு அவள் குளிக்கிறாள். அப்படி நீராடுகிற அழகு மிக நேர்த்தியானது என்பதனை இளங்கோவடிகள் சொல்லுகிறார். கூந்தலை உலர்த்திவிட்டு அகில் புகை புகைய விட்டு அதிலே கூந்தலை உலர்த்தி வாசத்தை ஏற்படுத்தி கொண்டாள் என்ற நிலையினை நாம் இளங்கோவடிகளினுடைய பதிவிலே பார்க்க முடிகிறது. சாத்தோசு சாத்தூசு யோகி என்ற ஒரு மிகச்சிறந்த கவிஞர். அவர் மேரி மக்தலேனாவை பற்றி நூற்றுக்கணக்கான கவிதைகளை எழுதியவர். அப்படி நூற்றுக்கணக்கான கவிதைகளிலே ஒரு கவிதை இந்த சிலப்பதிகார கவிதையோடு மாதவி எப்படி நீராடினாலோ அந்த நீராடல் குறித்த இளங்கோவடிகளினுடைய கவிதையோடு ஒப்பிட்டு பார்க்கத்தக்கது என்று சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படி மக்தலேனா என்ன பண்ணுகிறாள்? சந்திரனை கழுவுவது போல சேடியர்கள் எப்படி நீராட்டுகிறார்கள்? பன்னீரை கொட்டி நீராட்டுகிறார்கள். பன்னீர் தலையிலிருந்து வடிந்து மேனியெங்கும் பட்டு அதற்கு பிறகு பாதத்தில் பட்டு ஒரு நீர் தொட்டியில் போய் அந்த பன்னீர் சேர்ந்து விடுகிறது. அப்படி அந்த நீர் தொட்டியிலே பன்னீர் சேருகிற பொழுது அந்த பன்னீர் வருத்தப்பட்டதாம். ஆகா, இப்படி வழிந்து ஒரு தொட்டியிலே வந்து நாம் இருக்கிறோமே, ஏதோ அந்த மக்தலேனாவினுடைய மேனியில் பட்டாவது நாம் இந்த நீர் தொட்டியிலே வந்து கிடக்கிறோமே என்று ஒரு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அந்த நீர் தொட்டியிலே இருந்ததாக சாத்தூசு யோகி அவர்கள் எழுதியிருப்பார்கள். முடி மிசை வீழ்ந்த பன்னீர், மோக லாகிரியில் சிக்கி படிமிசை பாதம் மட்டும் பாய்ந்திடும், பாய்ந்த பின்னர் கடி கமழ் தொட்டு ஒன்றி கவலையாய் தேங்கும், தொட்டி ஒன்றில் கவலையாய் தேங்கும் என்று அந்த தொட்டியிலே தேங்குகிற பொழுது அந்த பன்னீர் கூட வருத்தப்பட்டது என்று சொன்னால் அந்த மக்தலேனாவினுடைய உடம்பிலே எவ்வளவு அந்த பன்னீர் சிறந்து சென்றது என்பதனை சாத்தூசு யோகி அவர்கள் விளக்கியிருப்பார்கள். இந்த சாத்தூசு யோகி மேரி மக்தலேனாவை பற்றி பாடிய இந்த கவிதைக்கு கூட சிலப்பதிகாரம் தான் ஆதாரமாக இருந்திருக்க வேண்டும் என்பதனை நம்மால் இங்கே உணர முடிகிறது. அப்படி மாதவி நீராடிய அழகே ஒரு நாகரிகத்தினுடைய உச்சமாக, பண்பாட்டின் உச்சமாக, இப்படியெல்லாம் ஒன்றாக சேர்த்து திரட்டி இப்படி திரவியங்களையும் இப்படி மூலிகைகளையும் இப்படி அந்த மலர்களையும் துவர்களையும் சேர்த்து குளித்தோம் என்று சொன்னால் இன்றைய தினம் பெருந்தொற்று நிலைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அனைத்தும் மருத்துவ குணங்களோடு கூடிய மணப்பொருள்களோடு கலந்த அந்த கலவையிலே நீராடிவிட்டு அதற்கு பிறகு அணிகலனை அணிந்து கொள்கிறாள். என்ன அணிகலனை எல்லாம் அணிந்து கொண்டாள் என்ற விந்தை மிகு செய்தியினை நாளைய தினம் நாம் சந்தித்து சிந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கனதா.